தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய காணொளியில முச்சங்க வரலாறு என்பதை குறித்த ஒரு காணொளி தான் நம்ம காணொலியா இருக்க போகுது. கடந்த காணொலியில இந்த மூன்று சங்கம் குறித்து, அதாவது முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற மூன்று சங்கத்தையும் எத்தனை ஆண்டுகள் நிலை பெற்றிருந்தது, புலவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க, அரசர்கள் யார் ஆட்சி செய்தாங்க, புலவர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இதையெல்லாம் ஒரு கா கடந்த காணொலியில் நாம பார்த்தோம் இல்லையா? அதனுடைய மீட்சியாக தான் இந்த மூன்று சங்கத்தினுடைய வரலாறு குறித்து எந்தெந்த நூல்கள் பேசுகிறது, அதே போல சங்கம் என்ற சொல் வந்து சங்க இலக்கியத்துல இருந்துச்சா இல்லையா, இல்ல பிற நூல்கள்ல எந்த இடங்கள்ல இருக்குது, இதை குறித்த ஒரு த தகவல் அடங்கிய காணொளி தாங்க நம்ம காணொளி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா இந்த மூன்று சங்க வரலாறு குறித்து இறையனார் அகப்பொருள் என்று சொல்லக்கூடிய கிபி ஏழாம் நூற்றாண்டில் தோன்றிய இந்த இறையனார் அகப்பொருள்ல முச்சங்கங்களை குறித்த குறிப்புகள் வந்து இருக்குதான். ஆஹ் என்ன அந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்குதுன்னா, ஆஹ் இந்த சங்கம் குறித்து நான் பிறகு கடைசியா சொல்ல போறேன். சங்கம்ன்ற சொல்லே இருந்ததா, சங்கம் தமிழ் ஆஹ் சங்கம் வைத்து வளர்த்தாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அப்படியான ஒரு சங்கம் இருந்ததா இல்லையா, அல்லது ஒரு சங்கம் இருந்ததா மூன்று சங்கம் இருந்ததான்னு சொல்லப்படுவது பொய்யா உண்மையா என்பது போன்ற விவாதங்கள்லாம் இருக்கிறது. அதை நம்ம கடைசியா பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இறையனார் அகப்பொருள்ல சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, இந்திய பெருங்கடல் என்ற ஒரு பகுதி இருந்ததாகவும், அந்த இந்திய பெருங்கடல்ல ஒரு பகுதி நிலப்பகுதியாக இருந்திருக்கிறது. அந்த நிலப்பகுதியில மனிதன் வாழ்ந்திருக்கிறான் ஆரம்ப காலத்துல. அந்த பகுதிக்கு தான் குமரி கண்டம் அல்லது லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்லி பேரு. எங்க இந்திய பெருங்கடல் இருந்தது. அந்த இந்திய பெருங்கடல்ல ஒரு பகுதி பாத்தீங்கன்னா மூன்று பக்கம் கடலாலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஒரு நிலப்பகுதியில வந்து மனிதன் வாழ்ந்திருக்கிறானா. அந்த மனிதன் தொல் தமிழன் வாழ்ந்த அந்த பகுதிக்கு பேர் தான் நம்ம லெமுரியா கண்டம் அல்லது குமரி கண்டம். கடல் கோளால அழிஞ்சு போச்சு இல்லையா, அது லெமுரியா கண்டம் அல்லது குமரி கண்டம்னு சொல்றோம். அடுத்ததான் பார்க்கும்போது இந்த ச சங்கம் என்பது மூன்று சங்கம் சொன்னோம். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதற் சங்கம் வந்து தென்மதுரையில் இருந்ததாகவும், ஆஹ் இடைச்சங்கம் கபாடபுரத்தில் இருந்ததாகவும், மூன்றாம் சங்கமாகிய கடைச்சங்கம் தற்போதுள்ள மதுரையில் இருப்ப இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்ப என்ன ஒரு கேள்வி எழும்புது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்றோர் மத்தியில தமிழை வளர்ப்பதற்கு எதற்கு மூன்று சங்கங்கள் தேவைப்படுகிறது, அதுவும் ஏன் ஒரே இடத்துல இருந்து சங்கத்தை வளர்த்திருக்கலாம்ல தமிழ் சங்கத்தை அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான ஒரு காரணம் இந்த இறையனார் அகப்பொருளின் வழியாக தெரிய வருகிறது. என்ன அந்த காரணம்னு பார்த்தா, இந்த முதற்சங்கம் இருந்த இடைச்சங்கம் இருந்த தென்மதுரை கபாடபுரம் என்ற இடத்தை தேர்வு செய்தார்கள் இல்லையா? அந்த இடத்துக்கு அருகில பாத்தீங்கன்னா குமரிமலை, குமரி ஆறு, பஃறுளி ஆறு எல்லாமே நீர் நிறைந்த பகுதிகளாகவும் மலை நிறைந்த இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதியாக இருக்குது. எங்க முதற்சங்கம் இருந்த தென்மதுரையும் இடைச்சங்கம் இருந்த கபாடபுரத்துல. அப்போ இந்த ரெண்டு சங்கமும் இருந்த இடத்துல ஏன் அடுத்தடுத்து பக்கம் பக்கமே ஒரு சங்கம் தோன்றி இருக்குமான்னா, இந்த ஆறுகள் சூழ்ந்த பகுதியில் இருந்ததுனால முதற் சங்கம் தென்மதுரை இருக்கக்கூடிய முதற் சங்கம் அழிந்தது, கடற்கோளால அழிந்தது. அந்த அழிந்த காரணத்தினால ரெண்டாவது சங்கம் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய கபாடபுரத்துல ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப அதுக்கு சூழ்ந்த பகுதியிலே தானே ஆறு இருக்குது, அதனால இரண்டாவது சங்கமும் அழிந்து விட்டது. இப்படி இந்த ரெண்டு சங்கமும் அழிந்ததா போதுதான் மூன்றாம் சங்கமாகிய தற்போதுள்ள மதுரையில ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மூன்று சங்கம் இருக்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமாக இறையனார் அகப்பொருள் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த சங்கம் அப்படிங்கிற சொல் வந்து சங்க இலக்கியத்துல இருந்ததா என்று ஒரு நிலை பார்க்கும்போது சங்க இலக்கியத்துல எந்த இடங்களிலுமே எட்டு தொகை பத்து பாட்டு போன்ற இடங்கள்ல சங்கம் என்கிற சொல் இருந்ததாக தெரியவில்லை, இல்லைங்கிறாங்க. சங்க இலக்கியத்துல சங்கம்ன்ற சொல்லு இல்லையா? அப்ப அதுக்கு பதிலா என்ன சொல்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க? இந்த மக்கள்லாம் ஒன்னா கூடக்கூடிய அந்த கூட்டத்திற்கு என்ன சொல், சங்கம்ன்ற சொல்லுக்கு பதிலா வேற என்ன சொல்ல வந்து சங்க இலக்கியங்கள்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, புனர், கூட்டு, அவை, தொகை, குழு, தமிழ்நிலை போன்ற சொற்களால அந்த சங்கம்ன்ற அந்த கூட்டத்தை வந்து இது போன்ற சொற்களால கையாண்டு இருக்கப்பட்டிருக்கிறது சங்க இலக்கியங்கள்ல. அதாவது புலவர்கள் கூடி தமிழ் வளர்த்திருக்கிறார்கள் என்பது இந்த சொற்களின் வழியாக நமக்கு தெரியுது. ஏன்னா கூட்டம் என்பதற்கு பதிலாக தான், சங்கம் என்பதற்கு பதிலாக தான் இலக்கியங்கள்ல புனர், கூட்டு, அவை, தொகை, குழு, தமிழ்நிலை இந்த சொற்களை வந்து கையாண்டிருக்கிறாங்க. இதுக்கான அடையாளங்கள் எல்லாமே, வரிகள் எல்லாமே நம்ம சங்க இலக்கியத்துக்குள்ள மதுரை காஞ்சி, பரிபாடல், சிலப்பதிகாரம், காப்பியத்துல போனா சிலப்பதிகாரம், கம்பர் எழுதின கம்பராமாயணம், சிறுபாண ஆற்றுப்படை, இது போன்ற எல்லா இடங்கள்லையுமே இந்த புனர், கூட்டு, அவை, தொகை போன்ற சொற்கள்லாம் சங்கம்ன்றதுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற தரவுகள்லாம் நமக்கு பாடல் வரிகள்ல கிடைக்குது. இப்படி இருக்கும் பட்சத்துல கிபி ஐந்துல பாத்தீங்கன்னா தமிழை வளர்ப்பதற்காக ஒரு தலைவர் இருந்திருக்கிறாங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வச்சிர நந்தி என்கிற சமண முனிவர். இந்த சமண முனிவர்கள் அவங்க கூடுற இடத்துக்கெல்லாம் சங்கம்னே பேர் வச்சிருக்கிறாங்க.
அப்போ அந்த அடிப்படையில பார்க்கும்போது வச்சிர நந்தி என்கிற சமண முனிவர் தான் முதல் அந்த தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக ஆரம்ப காலத்துல இருந்திருக்கிறாரு. இது இந்த தகவல் நமக்கு சங்கம் என்கிற அந்த சொல் அடையாளமாக தெரிய வருது. அடுத்ததா பார்க்கும்போது இந்த சங்கம் என்கிற சொல் நூல்களில் எங்கெல்லாம் காண கிடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, திருமங்கை ஆழ்வார் சங்கம்ங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. ஆண்டாள் என்கிற ஒரு சங்கம்ங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து ஔவையார் சங்கம்ங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. சேக்கிழார் சங்கம்ங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அங்க பாருங்க, சங்க இலக்கியத்துல இல்ல, ஆனா பிற நூல்களில் வந்து சங்கம்ங்கிற சொல் வந்து பின்னாடி வந்த ஆழ்வார் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலும் சரி, அதன் பிறகு தோன்றிய சங்கம் அறிவிய கால நூல்கள்லையும் சரி இந்த சங்கம்ங்கிற சொல்லு இருந்திருக்கு. இப்ப எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் சங்க முகத்தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல சங்கம்ங்கிற சொல் வந்திருக்கு. ஆண்டாள் நம்மளுடைய நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல பெண் ஆழ்வார் ஒருவர் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுல ஆண்டாள் அவங்க பாத்தீங்கன்னா சங்க தமிழ் மாலை முப்பதும் அப்படிங்கிற அந்த வரியை பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப சங்கம்ங்கிற சொல் அதுல இருக்கு. ஔவையார் பாத்தீங்கன்னா சங்கத்தமிழ் மூன்றும் தா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படிங்கிற அந்த பாடல்ல ஔவையார் வந்து சங்கம்ங்கிற சொல்ல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததை பார்க்கும்போது சேக்கிழார். சேக்கிழாருமே பாருங்க தலைச்சங்க புலவனார் தம்முன், அப்ப அவருமே சங்கம்ங்கிற சொல்ல வந்து பயன்படுத்தியிருக்கிறார். அடுத்ததா கம்பர், அவரும் பாருங்க தமிழ் சங்கம் சேர்க்கிறீரேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கம்ங்கிற சொல்ல வந்து கம்பரும் பயன்படுத்தியிருக்கிறார். அப்ப பிற இலக்கியங்கள்ல வந்து காப்பியங்கள், நீதி நூல்கள், நாலாயிரத்தி திவ்ய பிரபந்தம் போன்ற அந்த நூல்கள் எல்லாமே சங்கம்ங்கிற சொல் வந்து கையாளப்பட்டிருக்கிறது என்பது இந்த தலைப்பின் வழியாக நம்மால் அறிய முடிகிறது. சரி, பிற நூல்கள்ல மட்டுமா அப்படின்னு பார்த்தா செப்பேடுகளில் கூட சங்கம்ங்கிற சொல் இருந்திருக்கு. அதுல எது நமக்கு சான்று பகருதுன்னா சின்னமனூர் செப்பேடு. அதுல என்ன எழுதப்பட்டிருக்கான்? மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். அப்ப மதுரையில தமிழுக்கு சங்கம் ஏற்படுத்தினாங்கிறது செப்பேடுலயே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சங்கம்ங்கிற சொல்லும் இருக்கு, மதுரையிலயும் இருக்கு. அப்ப இதை குறிப்பிடக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா சின்னமனூர் செப்பேடு சான்று பகர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாங்க மூன்றாவது மூவேந்தர்களுடைய பங்களிப்பு. ஐந்தாவது விஷயமா பார்த்தோம்னா மூன்று வேந்தர்கள் இந்த தமிழுக்காக தன்னை எப்படி பங்களிப்பு செய்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சேர சோழ பாண்டியர் மூவருமே தான் தமிழகத்தை ஆட்சி செய்தார்கள். மூவருமே ஆட்சி செய்ததில் போட்டி இருந்தாலுமே கூட மொழியை வளர்ப்பதில் அவங்க விருப்பத்தோட தான் மொழியை வளர்த்திருக்கிறாங்கன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது சேரர் தமிழ் வளர்த்ததற்கான அடையாள என்னவா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பதிற்று பத்து எழுதின எட்டு தொகை நூல்ல இருக்கக்கூடிய பதிற்று பத்து புறநூல் இருக்கு இல்லையா, அந்த பதிற்று பத்தை எழுதின புலவர்களுக்கெல்லாம் பரிசுகளைய வாரி வழங்கி இருக்கிறாரு சேரர். ஆஹ் அதை வந்து நமக்கு அப்ப தமிழ் பாடல்களை பாடவங்களுக்கு பரிசு வழங்கி இருக்கிறாரு இல்லையா சேரர், அப்ப அவரும் தமிழ் வளர்த்ததாக தான் அர்த்தம். அடுத்த வர நிலையில பார்க்கும்போது சோழர். இந்த சோழருமே பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை எழுதின கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்று சொல்லக்கூடிய அவருக்கு ஏறக்குறைய பதினாறு நூறாயிரம் பொன்னை பரிசாக கொடுத்தாராம். கொடுத்ததோடு மட்டும் இல்லாம அவருக்கு நினைவு மண்டபம் ஒன்றையும் ஏற்படுத்தியிருக்கிறார் கரிகால சோழன். அப்ப சோழனும் தமிழை வளர்த்தெடுத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கின்றது. இவர்கள் இருவரும் இப்படியாக இருக்க பாண்டியரினுடைய தமிழ் வளர்த்ததனுடைய பங்களிப்பு என்பது அளப்பரியது, மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, சங்கம் தமிழுக்காக சங்கம் தோற்றுவித்தவர்களே பாண்டியர்கள் தானே, அப்ப அது மிகப்பெரிய பங்களிப்பாக கருதப்படும். அடுத்ததா பார்க்கும்போது தமிழை வந்து அவங்க உயிராகவே பாவிக்கிறாங்க. அதனுடைய அடையாளமா தான் பாருங்க, அந்த தமிழ் சார்ந்த நூல்கள் என்ன எழுதப்பட்டிருந்தாலும் பெரும்பான்மையான நூல்கள் பார்த்தீங்கன்னா பாண்டியனுடைய அவையில தான், மதுரையில தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு. நம்ம எதற்கெடுத்தாலும் தரவுகள் தேடக்கூடிய, ஆதாரம் தேடக்கூடிய தொல்காப்பியம் கூட பாருங்க, நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையில தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ தமிழை தன்னுடைய உயிர் மூச்சாகவே கருதி வாழ்ந்தவர்களாக பாண்டியர்கள் அறியப்படுறாங்க. இது ஒரு சிறப்பான செய்தி. அதுக்கு அடுத்த நிலையில பார்க்கும்போது இந்த தமிழ் மதுரையில சங்கம் வைத்ததுக்கு மதுரை காஞ்சி, சிறுபான் ஆற்றுப்படை இது போன்ற இடங்கள் எல்லாம் ஏராளமான பதிவுகள் வந்து காண கிடக்கிறது. அடுத்ததாக நிறைவாக நம்ம பார்க்கும்போது, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லைங்களா, இந்த சங்கம் இருந்ததா இல்லையா என்பதை குறித்த விவாதங்கள்லாம் இருக்குது. சங்கம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது உண்மையா இல்ல பொய்யா என்கிற விவாதம் வந்து மூன்று நிலையில். சாமி கொஞ்சம் ஆஃப் பண்ணு. இந்த சங்கம் குறித்து இப்படியான விவாதங்கள், அதாவது சங்கம் என்பது உண்மையா பொய்யா, அல்லது ஒரு சங்கம் இருந்தது உண்மையா, மூன்று சங்கம் இருந்தது உண்மையா, இல்ல சங்கமே இரு இல்லை அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள் இருக்குது ஆய்வாளர்களினுடைய பார்வையில். அதுல முதலாவதா பார்க்கும்போது சங்கம் இருந்தது உண்மையே என்று நான்கு பேர் கருத்து சொல்றாங்க. யார் அவங்கன்னு பார்த்தா உவே சாமிநாத ஐயர், கா சுப்பிரமணிய பிள்ளை, கா அப்பாதுரையார், நான்காவது தேவநேய பாவாணர் என்று சொல்லக்கூடிய இந்த நால்வரும் சங்கம் இருந்தது உண்மை மூன்று சங்கம், முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று இந்த தமிழுக்காக சங்கம் ஏற்படுத்தியது உண்மை என்று இவங்க நாலு பேரும் சொல்றாங்க. அடுத்தது வரக்கூடியவங்க மூன்று சங்கம் எல்லாம் இருக்காது, ஏன்னா அதுல இருக்கக்கூடிய தகவலை பார்த்தா நம்ப தகுந்தவையாக இல்லை, எல்லாமே யூகத்தின் அடிப்படையில சொல்லப்பட்டதாக இருக்கிறது. எனவே மூன்று சங்கம் இருந்திருக்க வாய்ப்பில்லை, வேணும்னா ஒரு சங்கம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் இருப்பது உண்மை என்று இந்த நால்வரும் வந்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதுக்கான தரவுகளோட சொல்லிதான் இதை வந்து அவங்க மறுத்து பேசுறாங்க. இப்ப இந்த ஒரு சங்கம் இருந்தது உண்மைன்னு சொன்னவங்க யார் யாரு? முதலாவது டி ஆர் சேஷகிரி சாஸ்திரியார், ரெண்டாவது we are Ramachandra Dikshitar, மூன்றாவது கே ஏ நீலகண்ட சாஸ்திரி, அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடியவர் எஸ் வையாபுரி பிள்ளை. இந்த நாலு பேருமே நீங்க நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. ரெண்டு சாஸ்திரி வருவாரு, ஒரு ஐயர் வருவாரு, ஒரு பிள்ளை வருவார். இவங்க நாலு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு சங்கம் இருந்திருக்கலாம், மீதி ரெண்டு சங்கம் வந்து பொய் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. யார் நாலு பேரு? T R Seshagiri Sastri, K A Neelakanta Sastri, அடுத்து ராமச்சந்திர தீட்சிதர், அதுக்கப்புறம் எஸ் வையாபுரி பிள்ளை. நிறைவாக ஒருத்தர் என்ன சொல்றாங்க, இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சங்கம் என்பது ஒண்ணு கிடையவே கிடையாது, சங்கம் எல்லாம் ஏற்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ரெண்டு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பி டி சீனிவாச ஐயங்கார், ரெண்டாவது கே என் சிவராஜ பிள்ளை. இந்த ரெண்டு பேருமே சங்கம் என்பது முற்றிலும் இருந்ததாக தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை பதிவிடுறாங்க. இப்படியாக இந்த சங்கம் குறித்த வரலாறை ஆய்வாளர்கள் மத்தியில பல்வேறு விதமான விவாதங்களும் கருத்துக்களும் வருகிறது. அதே போல இறையனார் அகப்பொருள் உரையின் வழியாக நமக்கு சில கருத்துக்கள் அடையாளமாகிறது. சங்கம் இருப்பது உண்மைதான் என்பதற்கு இலக்கியங்களின் வழியாக பல்வேறு இடங்கள், மதுரை காஞ்சி, திருமங்கை ஆழ்வாரினுடைய வரிகள், ஆண்டாளினுடைய வரிகள், அடுத்து கம்பரினுடைய வரிகள், அதே போல சேக்கிழாரினுடைய வரிகள், இது போல இலக்கிய தரவுகள் நமக்கு சங்கம் இருந்தது அடையாளத்திற்கு அந்த சங்கம் என்கிற சொல் அடிப்படையில நமக்கு தெரிய வந்தது. அதே போல செப்பேடு ஒன்றிலும் சின்னமனூர் செப்பேடு என்ற அந்த செப்பேடும் சங்கம் இருப்பதற்கு சான்று பகர்கின்றது. அதுக்கு மேல மூன்று வேந்தர்களினுடைய பங்களிப்பு சங்கத்திற்கு தமிழுக்கு என்ன அப்படின்றத பார்த்தோம். இது எல்லாமே நமக்கு தேர்வு நோக்கத்திற்கு கட்டாயம் பயன்படக்கூடிய இடம். அந்த தேர்வு நோக்கத்தில் படிக்கின்ற பொழுது இந்த ஆய்வாளர்களினுடைய கருத்தை நம்ம பார்க்கணும். அதே போல இந்த செப்பேடுல என்ன மாதிரியான தரவு தாங்கி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். அதுக்கப்புறம் பிற இலக்கியங்கள்ல எங்கெல்லாம் சங்க எந்தெந்த நூல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அடுத்ததா இறையனார் அகப்பொருள் உரையில சங்கம் குறித்த என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்று இந்த மாதிரி தனித்தனியான அணுகுமுறையில நாம் அணுகினால் கட்டாயம் இந்த முச்சங்க வரலாறை குறித்த ஒரு தகவல் நமக்கு நன்றாக தெரியும்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சங்கம் குறித்த வரலாறு கட்டாயம் நமக்கு தெரியணும். காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.